அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆ சுவாமி, ஏகாந்த நிலை என்றால் என்ன? அது எல்லார் எல்லாரோடையும் இது பண்ண முடியுமா? பருக முடியுமா?
முடியாதுமா, முடியாது.
அதுதான் கேள்வி.
ஏகாந்தம்ன்றது ஆனந்த நிலைன்னு அர்த்தம், ஆனந்த பரவசம்னு அர்த்தம். அப்போது அந்த ஏகாந்த நிலை எப்போ கிடைக்குது அப்படின்னா, இறைவனை கண்ணால் காணும்போது அந்த ஏகாந்த நிலை கிடைக்குது. சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு தாய் வந்து குழந்தை இல்லாத இருந்து ஒரு குழந்தை பெற்றுட்டா சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் ஏகாந்த நிலை கிடைக்காது. ஏகாந்த நிலைன்றது இந்த உலகத்தை மறந்து இறைவனுடைய காட்சியை நினைக்கிறது ஏகாந்த நிலை. அந்த ஏகாந்த நிலை எல்லாருக்கும் கிடைக்காது. அது யார் ஒருத்தர் அதில் பயணம் பண்ணி அதை முழுகுறானோ அவனுக்கு மட்டும் ஏகாந்த நிலை கிடைக்கும்.
ஆ. ஆ, நம்மக்கிட்ட பிரியமா இருந்த ஒருத்தர் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா, அதிலிருந்து நம்ம மீண்டு எப்படி வெளியே வர்றது?
வேற ஒருத்தரை பிடிச்சிக்கணும். ஆமாம்மா, இப்போ தண்ணி அடிச்சுக்கினே இருப்பான், அவனுக்கு கெட்ட பழக்கம், அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. உடனே கெஞ்சாக்கு மாறிடணும், மாறிட்டா வந்துடுவான். அது மாதிரி ஒரு நட்பு ஒருத்தர்கிட்ட பழகிக்கினே இருக்கிறோம், நம்ம அவங்க பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம பிடிக்கும். அந்த நட்பு பிரியும் போது இன்னொரு நட்பை வச்சுக்கணும். அப்போ தான் அதை சரி கட்ட முடியும். இல்லைன்னா சரி கட்ட முடியாதும்மா.
தெய்வத்தோட அவதாரமா இருக்கிற ராமருக்கே சோதனைனா, அப்போ வந்து மனுஷரா பிறந்த அவர் வந்து எப்படி சொல்றது, உதாரணமா மனைவியை பிரிதல் அவருடைய தெய்வத்தன்மையை சந்தேகப்பட வைக்கிறது. இது எப்படி சாமி?
ம் கடவுள் அவர் கடவுளாக இருந்துட்டு இருந்தால் அவருக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடவுள் மனிதராக வந்து மனிதரோடு வாழும்போது பிரச்சனை வரதான் செய்யும். அவர் மனைவின்னா அவராக பிரிஞ்சு போ, மனைவியை பிரிஞ்சு போணுச்சு, இல்லை அவராக பிரிஞ்சு போன்னு சொன்னார் மனைவியை. உலகம் சொல்கிறது மன்னன், இப்பத்தி மன்னருங்க மாதிரி நினச்சிக்காத. இப்பத்தி மன்னருங்கெல்லாம் பொண்டாட்டி சொல்கிறது தான் செய்வாங்க, ஊர் சொல்கிறத செய்ய மாட்டாங்க. அப்பத்தி மன்னர்லாம் ஊர் என்ன சொல்தோ அவங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கணும். அதனால் ராமர் மன்னராக இருந்ததால் உலகம் வந்து அவருடைய மனைவி மேலே சந்தேகப்படுது. ஒரு ஒரு ரா ஒரு பெரிய அரசன் வந்து ராவணன் தூக்கின்னு போயிட்டு அவளை சும்மா வச்சுருந்துருப்பானா, அவள் கற்பு இழந்திருக்க மாட்டாளா அப்படின்னு உலகம் சந்தேகப்படுறதால அந்த சந்தேகத்தை நீக்கணுன்னும் போது மனைவிக்கு அவர் அந்த சோதனை வைக்கிறார். அவர் ஏன் அந்த சோதனை வச்சார்? அவர் கடவுளாகவே இருந்திருந்தால் யார் எந்த மனுஷன் போய் அவரை சொல்ல போகிறான்? சொல்ல மாட்டான். அதனால் மனுஷ ரூபத்தில் வந்தால் எல்லாரும் கடவுளாக இருந்தாலும் பாதிப்பு தான்.
எல்லா எல்லாத்துக்கும் ஆத்மாவானதுக்கும் நான்.
ஆத்மாவாதாங்க, ஆத்மா.
நான் பாட்டு பாடுறேன், எல்லாம் கேளுங்க. மனம் மனதில் ஒடுங்கி மாயமெல்லாம் நீ நீக்கி தூய ஒளி கிளம்பி துன்பங்களாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா எல்லாத்துக்கும் நன்றி.
இப்போதான் சொன்னோம், அவங்கவுங்க பிள்ளைங்களை அவங்கவுங்க சரி பண்ணால் இந்த உலகமே சரியாயிடுன்றதுக்கு சாட்சி. இப்போ அவனுக்கு இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னு தெரியாது, ஆனால் மனப்பாடம் பண்ணி சொல்கிறான். ஆனால் நாளைக்கு வளர வளர இந்த பாட்டோட பொருள் அவன் தன்னால் அதை புரிவான். அது இதுதான் வேணும். இந்த எல்லார் வீட்லையும் எல்லா அப்பா அம்மாவும் செஞ்சாங்கன்னா உலகமே சீராக இருக்கும் சார். நல்லது தான் சொல்லுங்க.
பேசுகிறாங்களா? எல்லாத்துக்கும் ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்.
கரூர் மாவட்டம் மேட்டுத்திருக்காம்புலியூர் எங்கள் ஊர்.
ம்
இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் பேர் கண்ணப்பன்.
ம்
ஆனால் கண்ணப்பனை பற்றி நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கல்ல சாமி.
ம் ஆமாம்.
நாங்கள் வந்து ஒரு வேடன், நாங்கள் ஒரு வேடன். ஆனால் எனக்கு தெரிய நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் வந்து நரி பூனை முயல் இதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். பிள்ளைய கொடுத்த இடமும் சரி போய் இன்றைக்கும் காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப எங்கள் சொந்த பந்தமெல்லாம் கேட்குது, பன்னியை அடித்து கண்ணப்பனுக்கு படைச்ச நம்ம கோத்திரம், நீங்கள் எதுக்கு இந்த சிவன் பாதையில் போய் கறி சாப்பிடாம இந்த மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களை கேள்வி கேட்குறாங்க.
ம்
அதுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. அதுக்கு இந்த பாதைக்கு வர்ற காரணம் என்ன சாமி, நான் தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை.
அதாவது கண்ணப்பன், அவன் பேர் கண்ணப்பன் கிடையாது, ஃபஸ்ட்டு திண்ணன். திண்ணன் தான் கண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கண்ணப்பன் ஆனார். இது வந்து உலகம் விஷயம். இறைவன் என்ன பண்ணுறான், டேய் என்னை அடையிறதுக்கு இதுதான் வழின்னு அவன் சொல்லவே இல்லை. ஏன்னா எப்படி ஒன்றா அடையலாம். அப்போது எல்லாரும் பன்னிக்கறி அடித்து போட்டவெல்லாம் இறைவனை அடைஞ்சிருந்தா நானும் பன்னி வெட்டி ஐயாவுக்கு கூட போட்டிருக்கலாம். ஆனால் கண்ணப்பன் ஒருத்தன் தானே இறைவனை அடைஞ்சான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே அவங்க அப்பனும் அதை தான் பண்ணியிருந்தான். அவனுக்கு அப்புறமா அந்த பரம்பரையில் ஆயிரம் பேர் பண்ணிட்டான், கோடு கோடு கோடி பண்ணிட்டான். யாரோ சிவன் அடையலையே. அப்போது சிவனை அடையிறதுக்கும் பன்னிக்கறிக்கும் வேட்டைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணப்பங்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பொருள் பன்னியில் தூய்மையான உள்ளம். அந்த உள்ளம்னு ஒன்று உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் ஐயாவை தேடி வந்திருக்கீங்க. இந்த பாடம் ஒன்று இருக்குதுன்னு தேடி வந்திருக்கீங்க. அப்போ இதுக்கு தகுதி எது அப்படின்னா அந்த உண்மையான அந்த தூய்மையான மனசு உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் இந்த பாதையில் தே- அது ஒன்று தான் இதுக்கு தகுதியை தவிர வேற எதுவும் தகுதி இல்லை.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அந்த பரம்பரையிலேருந்து வந்ததெல்லாம் சும்மா பேச்சு. சிவகோத்திரன்னுவான். அப்போ சிவன்கிட்ட இருந்தா வந்தோம் நம்ம, விஷ்ணு கோத்திரம் நான் விஷ்ணு கிட்டே வந்தான், பரசுராமர் கோத்திரம் நான் பரசுராமர்கிட்டே வந்தான். அதெல்லாம் தாண்டி தாண்டி இப்போ என்ன கோத்திரன்னே தெரியாமல் ஒரு கோத்திரத்தில் வந்து நிற்கிறோம்.
ஏன்னா மனுஷனே மாறிட்டான். அதெல்லாம் ஒரு அடையாளம். அந்த கோத்திரம்னு ஏன் கேட்டாங்கன்னா அவனுக்கு புரிய வைக்கிறாங்க. டேய், நீ எந்த பாரம்பரியம், நீ என்ன ஆகாயத்திலிருந்து குடிச்ச மாதிரி நினச்சிக்கிற, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் தான் தோன்றித்தனமாக போவேன்னு நீ நினச்சிக்கிற. அப்படி போகக்கூடாதுடா. உன் முன்னோர்கள்லாம் எப்படியாப்பட்டவங்க தெரியுமா, நீ எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்த அப்படின்றத நீ புரிஞ்சிக்கணுன்றதுக்காக தான் கோத்திரம்னு ஒன்றை வச்சுக்கிறாங்க. அப்போ சிவகோத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நான் சிவனோட குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த கர்வம், அந்த தைரியம், அந்த ஒழுக்கம் உனக்குள்ளே இருக்கணுன்றதுக்காக தான் கோத்திரன்ற ஒன்றை சொல்கிறாங்க. கோத்திரன்றது மூட நம்பிக்கை இல்லை. அதோட அருமை புரிஞ்சுதுன்னா இங்கே யாரும் தடமாறவே மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ நான் பரசுராமர் கோத்திரம்னா பரசுராமர்ன்றது யாரு? மிகப்பெரிய ஞானி. தன்னோட தாயை வெட்டுறான்றான். அப்பன்னு சொன்னவொன்னே தான் தாயை வெட்டுறாரு அவரு. ஏன் தாயின்னு அவருக்கு தெரியாதா? அவ்வளோ பெரிய ஞானி, தாய் மேலே பக்தியா இருக்கணும்னு தெரியாதா? அப்பன் சொன்னா நீ கேட்டாகணும்டா, பிள்ளைக்கு லட்சணம் அப்பன் சொன்னா கேட்டாகணும் அப்படின்ற ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வராரு. அப்பன் சொன்னதை கேட்டுட்டு எந்த தலையை அம்மா தலையை வெட்டினாரோ அதே அம்மாவுக்கு உயிரும் கொடுக்குறாரு. ஏன் அப்பா மனசு குளிர்ந்துடுச்சு. உனக்கு என்னடா வேணும்னு கேட்குறாரு. எங்கள் அம்மாவை எனக்கு திருப்பி கொடு. சத்தியத்தை நீ காப்பாற்றின அந்த சத்தியம் உன்னை காப்பாற்றணுன்றதுக்கு பரசுராம ஒரு அடையாளம். பரசுராம கோத்திரம்னு உன் வந்தேன்னா இவ்வளோ ஒழுக்கம் உன் பாரம்பரியம் உன் பெரியவங்கெல்லாம் காப்பாற்றி இருக்கிறாங்கடா, நீயும் அதை காப்பாற்ற வேண்டிய கடமை உரிமை உனக்குள்ள இருக்குதுன்றத ஒவ்வொரு மனுஷனை புரிஞ்சுன்னு சொன்னால் இங்கே தப்பு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. புரியுதுங்களா? இதுதாம்மா இது தடமாறதுக்கு காரணம் என்னன்னா அந்த உண்மையான உள்ளம் இல்லை.
சரி சாமி. இல்லை சாமி.
அதனால பாதைகள் மாறி தடம் மாறி போயிட்டே இருக்கிறாங்கம்மா.
சரி சாமி. இன்னொன்று சாமி, இந்த பாதையில் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவோ எங்களுக்கு கஷ்டங்கள், அடிகள் எல்லாமே நிறைய எங்களுக்கு கிடச்சிருக்கு.
சரிங்களா?
ஆனால் இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் இப்போ மருமகன் இறந்தார், ஒரு வருஷம் ஆயிடுச்சு மருமகன் இறந்தார். வீட்டில் கஷ்டம், வீட்டுக்காருக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி உடம்பு முடியாமல் போச்சு.
ம்
ஆனால் ஒரு மூணே முக்கால் லட்சம் கொடுத்து ஒருத்தர்கிட்ட ஏமாந்து போனோம் ஏமாந்து போனோம். ஆனால் ஐயாவோட பாதையில் இருக்கிறதுனால எல்லாமே மறந்துட்டு ஐயா தான் எங்களுக்கு உலகம் அப்படின்னு ஐயா ரூம்லேயே உக்காந்து ஐ பாடம் பண்ணவோ, ஐயா பாதையில் போகவோ, அன்னதானம் ஐயாவுக்கு கடவுளுக்காக அன்னதானம் போடுறோங்கிற ஒரு எண்ணத்தோட எங்கள் பாதையில் நாங்கள் பயணத்தில் செலுத்திக்கிட்டு இருக்கோம் சாமி. ஆனால் வீட்டுக்காரு இன்னும் படிக்கலை, ஒன்றாம் கிளாஸ் கூட போகலை. ஆனால் ஐயாவோட வார்த்தைகளை ஒரு நாலு வரியை போட்டு உலகமெங்கும் அனுப்பிச்சி விட்றாரு. ஐயா ரொம்ப விட்டு வரவே மாட்டார். வேலைக்கு போவார், வந்து அதை அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் நம்ம சீடர்களை விட வெளியாளுக வந்து இதை கேட்டுக்கிட்டு எங்கம்மா இருக்காங்க, இந்த ஐயா எங்கே இருக்காங்க, எந்த ஊர், இதை விளக்க சொல்லுங்கள், நாங்கள் போகிறோம்.
ம்
ஆனால் இந்த வீடியோவை பார்த்தோன்னே எங்கள் மனமுள்ள அந்த ஐயாவோட பாதை எங்களுக்கு அமைதியை கொடுக்குது.
அப்படின்னு அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன், நம்ம வீட்டுக்காரர் படிக்கவே இல்லையே, ஆனால் இவ்வளோ ஒரு இது ஆற்றல் ஐயா கொடுத்துருக்காரு, ஐயாவோட ஆசீர்வாதம் உலகமெங்கும் போகுது, அதுக்கு காரணமாக நம்ம வீட்டுக்காரர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு மன ஒரு திருப்தி ஐயாவோட ஆசீர்வாதத்தோடு எனக்கு கிடச்சிருக்கு சாமி. அவ்வளோதான் சாமி. ஆத்மா வணக்கம் சாமி.
ரொம்ப சந்தோஷம். நமக்குன்னு இறைவன் நம்ம குருநாதர் சில கடமைகளை கொடுத்துக்கிறாரு, அதை சிறப்பாக செய்யுங்க. மற்ற எல்லாத்தையும் இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி கஷ்டத்தில் போய் மாட்டினோமோ அதே மாதிரி அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரத்துக்கும் அவங்களே வழிகாட்டுவாங்க.
கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டேன் சாமி. கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
தைரியமாக நீங்கள் போயிட்டே இருங்க, ஐயா கூடவே இருக்கார். சரிங்களா? நல்லது.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா ஆத்மா.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஹலோ, நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன் சாமி.
ஆ ஆ
உபதேசம் வாங்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதுக்கு என்னென்ன கடைப்பிடிக்கணுன்ட்டு உங்கள்கிட்ட கேட்குறேன்.
உபதேசங்கள் வாங்கணும் அப்படின்னா என்ன பக்குவம் வேணும், நான் எப்படி தான் அதுக்கு தயாராக ஆகிறது அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். முதல் முதலாக நாம் விட வேண்டியது இந்த அசைவன்ற ஒன்றுலேருந்து முதல்ல வெளியே வரணும். முதல் வேலை அதுதான். அடுத்த வேலை இதுதான் உண்மை அப்படின்னு நான் முதல்ல தீர்மானிச்சுட்டேன்னா அதை உடனே வாங்க வேண்டாம், அதை நம்ம தூரமாக நின்று வேடிக்கை பார்ப்போம். நாம் நம்பக்கூடிய விஷயம் நாம் இது உண்மைன்னு ஒரு உணரணும்னா அதை ஒரு அடி தூரமாக நின்று இது கரெக்டாக இருக்கா, இதை நம்மளால் பண்ண முடியுமா, ஒரு தடவை உள்ளே வந்துட்டா இது வாழ்நாள் பயிற்சின்னு சொல்கிறாங்களே, அதை வாழ்நாள் ஃபுல்லாக என்னால் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ நீங்களே வெயிட் பண்ணுங்கள். வந்தோமா அவசரமாக வாங்கினோமா அவசரமாக போகணுமான்னு இங்கே எந்த கட்டாயமும் இல்லை. தூரமாக நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், உங்கள் மனசு எப்போ இதில் உண்மை இருக்குது, இதை பிடிச்சா இது நமக்கு விமோச்சனம் இருக்குதுன்னு உங்கள் மனம் எப்போ சொல்லுதோ அன்னைக்கு வந்து நீங்கள் பாடம் வாங்கினாதான் அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக நிற்பீங்க. வந்துட்டோம் ஏதோ பார்த்துடலாம் அப்படின்னா கொஞ்ச நாள் நிற்போம், ரெண்டு மூணு நாளில் நம்ம இதுலேருந்து வெளியே போயிடுவோம். அப்போ நமக்கு தகுதி என்ன? முதல்ல ஐவ அசவத்தை விடணும், அசைவன்ற பக்கம் போகக்கூடாது. நம்மளால் இதில் நிற்க முடியுமான்னு நம்மளை நம்மளே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். சுய பரிசோதனை நாம் முன்னேறிட்டோம்னு சொன்னால் அடுத்த நொடியே அடுத்த மாதமே நீங்கள் வந்து பாடம் வாங்கலாம் சார்.
சரி, ஆத்மானந்த சாமி.
சரிங்களா? நல்ல சார். ஆத்மானம் சார், ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.